ஒரு பதினோரு விநாயகர் ஸ்தலங்கள் நாம் செலவில்லாமல் இங்கேருந்து போயிட்டு வரப்போகிறோம். ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே. எல்லோரும் தனித்தனியாக போனால் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகும். அதனால் அவள் தனித்தனியாக போகிறவ போகாமல் அதுக்கு உண்டான பணத்தை கோயிலில் சேர்த்துற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். சும்மா தமாஷா சொன்ன, வேறு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். பதினோரு அதிசய விநாயகர் திருத்தலங்கள். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கோ மண்ணிற்கோ நாதனுமாம், தன்மையினார் கண்ணிற்பணிமின் கனிந்தே. என்னென்ன ஸ்தலம்? பதினோரு அதிசய விநாயகர் ஸ்தலம். முதலாவது காண இருக்கிறது பிள்ளையார்பட்டி. ரெண்டாவது ஸ்தலம் மணிமூர்த்தீஸ்வரம் திருநெல்வேலி. மூன்றாவது முக்குறுணி விநாயகர் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் இருக்கிறார். நான்காவது உச்சிப்பிள்ளையார் திருச்சி மலைக்கோட்டை. ஐந்தாவது வெள்ளைப்பிள்ளையார், வடமொழியிலே ஸ்வேதவிநாயகர் என்று சொல்வார்கள், திருவலஞ்சுழி விநாயகர். ஆறாவது ராமநாதபுரம் ஜில்லாவில் இருக்கின்ற உப்பூர் விநாயகர், ராமாயண தொடர்போடு சம்பந்தமுடைய அற்புதமான ஸ்தலம். ஏழாவது திருப்புறம்பியம் தஞ்சாவூர் ஜில்லா. எட்டாவது பாண்டிச்சேரி புதுவை மணக்குள விநாயகர். ஒன்பதாவது திருச்செங்காட்டங்குடி வாதாபி கணபதி. பத்தாவது திலதர்ப்பணபுரி. பதினோராவது திருநாறையூரில் இருக்கக்கூடிய பொள்ளாப்பிள்ளையார். இப்போ நாம் பஸ்ஸெல்லாம் வந்தாச்சு, ஏறி எல்லோரும் உக்காந்தாச்சு. இப்போ ட்ராவல் ஆரம்பிக்கிறோம். முதல்ல எங்கே போகிறோன்னா நேர பிள்ளையார்பட்டிக்கு தான் போகிறோம். பிள்ளையார்பட்டியை கற்பகவிநாயகர், எப்படி கற்பக விருட்சம் எதை கேட்டாலும் கொடுக்குறதோ அது மாதிரி அங்கே இருக்கிற விநாயகர் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இன்றைக்கு அன்றைக்கு பத்து நாள் விழாவில் இன்றைக்கி இங்கே எட்டாவது திருவிழா, தேர்லாம் உண்டு. தமிழ்நாட்டிலே பிரம்மோற்சவம் நடக்கிற ரெண்டு கோயில் பிள்ளையார் கோயில், ஒன்று கற்பகவிநாயகர் பிள்ளையார்பட்டி, அதுக்கப்புறம் வடபழனியில் இருக்கின்ற காவேரி விநாயகர், அங்கேயும் பிரம்மோற்சவம். அங்கே ஐம்பதாவது ஆண்டு ஐம்பது நாட்களாக உபன்யாசம் நடக்கிறது, கச்சேரி, நடனம், டான்ஸ். இப்போ எல்லாமாக பிள்ளையார் எல்லாமாக இருக்கிறார். அதனால தான் அவருக்கு நர்த்தன விநாயகர் டான்ஸ். இந்த பிள்ளையார் பார்த்தா கூட தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு நர்த்தன விநாயகர் மாதிரி தான் தெரிவார். இந்த பிள்ளையார்பட்டி கோவில் கற்பகவிநாயகர் சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானது.
ஆயிரத்து அறுநூறு வருஷம். இப்போ எங்கே இருக்குன்னா பழைய ராமநாதபுரம், அதுக்கப்புறம் இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது அந்த திருக்கோயில். மகேந்திரவர்ம பல்லவனாலே குடவரை கோயிலாக கட்டப்பட்டது. இந்த கோயிலுக்கு பழைய பெயர்கள் ஒரு ஏழு எட்டு பெயர்கள் சொல்லுகிறார்கள். எருக்காட்டூர், மருதங்குடி, திருவேங்கைக்குடி, திருவேங்கைச்சிரம், ராசநாராயணபுரம், மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம். இப்படி இந்த கோயிலே கல்வெட்டில் ஆயிரத்தி அறுநூற்றி ஆண்டுக்கு முன்னாலே பதிவு செய்த கல்வெட்டு கல்வெட்டுகளில் இன்றைக்கும் இந்த ஸ்தல வரலாறு இருக்கிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு முதல் நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்று சொல்ல செட்டியார்கள் இந்த கோயிலை வழிநடத்தி இன்று வரை சிறப்பாக செய்கிறார்கள். நகரத்தாருடைய மிக தொன்மையான கோயில் இந்த கற்பகவிநாயகர். இவருக்கு இன்னொரு பெயர் இருக்கு, தேசிய விநாயகர். தேசிய விநாயகர்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப பிரகாசமாக அருளை தரக்கூடியவர். தேஜஸ் என்று சொன்னால் ஒளி என்று பொருள். அதான் மாணிக்கவாசகர் சொல்வார், தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. தேஜஸ் என்று சொன்னால் ஒளி, ஓஜஸ் என்று சொன்னால் ஆண்மை. தேஜோமயமானந்த ரூபமாக இருக்கிறாரா இந்த கற்பகவிநாயகர். அதனாலே இவருக்கு தேசிய விநாயகர், மிகவும் ஒளி பொருந்தி அழகு வாய்ந்த விநாயகர். இங்கே என்ன ஸ்தலம் விருட்சனா அர்ஜுன மரம். இந்த அர்ஜுன மரத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மூன்று ஸ்தலத்துக்கு அர்ஜுன மரம் உண்டு. ஸ்ரீசைலத்தில் இருக்கிற அதுக்கு திரு திருப்பது திருப்பரும்பதம்னு தமிழில் பேர். அங்கே என்ன ஸ்தலம் விருட்சன்னா அர்ஜுன மரம். அதனால் அர்ஜுனம் அர்ஜுனம் வரும். அர்ஜுனம் என்று சொன்னால் தமிழில் மருத மரம், தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் ஜில்லாவில் திரு இடை மருதூர், இங்கேயும் ஸ்தல விருட்சம் மருத மரம். மூன்றாவது திருநெல்வேலி சங்கரன்கோயில் டு திருநெல்வேலி ரூட்டில் தென்காசி ரூட்டில் திருப்புடை மருதூர். இது அர்ஜுனம், இது புடார்ஜுனம், திருப்புடார்ஜுனம், திருவிடைமருதூர் மத்தியா மத்தியார்ஜுனம். இந்த ஏன் இந்த மூன்று ஸ்தலத்தில் என்ன ஸ்தல விருட்சம்னா மருத மரம். இந்த மருத மரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ரொம்ப இப்போ நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் ஹார்ட்டில் ஓட்டை ஓட்டைன்றான். இந்த ஹார்ட் அந்த ஹார்ட்டில் ஓட்டைக்கு உண்டான மருந்து இந்த மருத மரத்தில் இருக்குது. மருத மரம் பட்டையில் இருந்தால் ஆயுர்வேத சாஸ்திரத்தில் அர்ஜுனாரிஷ்டம் என்ற மருந்தை தயார் பண்ணுகிறார்கள். இந்த எதுக்கு இதுக்கு நான் சொல்கிறேன்னா, யாராவது ஹார்ட் பேஷண்ட் வந்தால் அது சாப்பிட்ணும். அர்ஜுனாரிஷ்டம்னு பேர். எப்படி அர்ஜுன வில்லாற்றல் வேகமாக வேலை செய்யுமோ அது மாதிரி இந்த அர்ஜுனாரிஷ்டம் இதய சம்பந்தமான நோய்களை போக்கும், இரத்த சம்பந்தமான இரத்த கொதி போன்ற நோய்களை போக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் ஒரு ஒரு மரத்தை வைத்தார்கள். அந்த மரத்தை சுற்றி வரும்போது அந்த காற்று படும் நமக்கு. அப்போ நமக்கு நம்ம இருக்கிற வியாதிகள்லாம் வியாதிகள்லாம் போகும். ஆ துதிக்கை எப்படி இருக்குன்னா வலஞ்சுழியாக இருக்கிறது. இந்த கற்பக விநாயகருக்கு வலஞ்சுழியாக இருக்கிறது. மற்ற வலஞ்சுழி பிள்ளையாரெல்லாம் பார்த்தா நாலு கைகள் இருக்கும். ஆனால் இந்த கற்பக விநாயகருக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு கை தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்குசம் பாசங்கள் கிடையாது. எதை மற்ற பார்த்தோன்னா சில இடத்துல அங்குசம் பாசம்லாம் இருக்கும், கையில் மோதகம் இருக்கும், கலசம் இருக்கும். ஆனால் இங்கே அதெல்லாம் கிடையாது. அங்குசம் பாசங்கள் கிடையாது. இந்த வயிறு எப்படி இருக்குன்னா ஆசனத்தில் படாமல் கொஞ்சம் அர்த்த பத்மாசனத்தில் கொஞ்சம் தூக்கி உக்காந்த மாதிரி, பத்மாசனத்தில் நல்லா போட்டு உக்காருது. அர்த்த பத்மாசனம் அதில் பாதியில் கொஞ்சம் தூக்கி உக்காந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி விநாயகர் எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானத்தில் இருக்கு. இந்த வரலாறு படிக்கும்போது தான் நம்மளுடைய பெருமை நமக்கு தெரியுது. இதே மாதிரி கற்பக விநாயகர் இதே டைப்பில் ஆப்கானிஸ்தானத்தில் இன்றைக்கும் இருக்கிறது அந்த விநாயகர். இதை வந்து சிற்பமாக வடிவடித்தவர் எக்காட்டூர் கோன்பரணர் பெருந்தச்சன். அப்போ ராஜராஜ சோழன் என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா, சோழ மன்னர்கள் எல்லாருமே தான் என்னென்ன செய்தேன், கோயிலுக்கு என்னென்ன நிலம் இருக்குது, யார் யார் டொனேஷன் பண்ணால் எல்லாம் பேர்த்திருக்கான். தன்னுடைய பெயர் எங்கேயுமே பதிவு செய்து கொள்ளவில்லை. அப்போ எவ்வளோ பக்தியாக இருந்திருக்கான் பாருங்கள். இப்போல்லாம் ஒரு டியூப்லைட் போட்டால் அதில் நாலு பேர் இருக்கான், வெளிச்சமே தெரிய மாட்டேன்றது. அவன் பேர் தான் இருக்குது, டியூப்லைட் வெளிச்சமே தெரியல. அப்போ அந்த காலத்தில் அப்படி சாராசோன் அப்படிலாம் பண்ணியிருக்கான்னா அப்போ எவ்வளோ பக்தி. எக்காட்டூர் கோன்பரணர் பெருந்தச்சன் என்ற ஒரு அவர் தான் இதை இந்த சிற்பையை வரவழைத்தார். அப்புறம் எல்லா பிள்ளையார் கையிலும் பார்த்தா மோதகம் கையில் இருக்கும். ஆனால் கற்பக விநாயகர் மோதக கையில் சிவலிங்கத்தை வச்சு தியானம் பண்ணுற, அதுதான் அந்த கற்பக விநாயகருக்கு விசேஷம். சிவலிங்கத்தை கையில் வச்சு தியானம் பண்ணிட்டு இருக்கார். ஏன் அப்படின்னா இந்த கற்பக விநாயகர் உட்கார்ந்த மாதிரி அர்த்த பத்மாசத்தில் இருந்து கொண்டு யோக நிஷ்டையிலே உலக நன்மைக்காக இந்த கோலத்தை நமக்காக அருள் செய்கிறார். நம்ம அதனால் கற்பக விநாயகர் பிடிச்சிக்கணும். இப்போ யோக யோக நிஷ்டையில் இருந்து கொண்டு உலக நன்மைக்காக அமர்ந்த நிலையிலே தவம் செய்கிறார். பத்து நாள் இங்கே சதுர்த்தி, இன்னைக்கு எட்டாம் நாள் அங்கே நடக்கிறது. பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. தேர் திருவிழாவும் உண்டு. இந்த பிள்ளையாருக்கு ஒரு சிறப்பு நெய்வேத்தியம். என்ன சிறப்பான நெய்வேத்தியம்னா பதினெட்டு பெரிய படி அரிசி. எல்லாம் படியெல்லாம் யாருக்கும் தெரியாது, எல்லாம் வெயிட்டு தான் கணக்கு. இப்போ அழகாத்தில் கால் படி, அரைப்படி, முக்கால் படி, ஒரு படி, பெரிய படி. அப்புறம் மரக்கா ரெண்டு மூணு பெரிய படி சேர்ந்தது ஒரு மரக்கா. அது மாதிரி பதினெட்டு படி அரிசி மாவால் என்ன கொழுக்கட்டை, ராட்சதமான கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டை பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குமா. அதுதான் இன்றைக்கி அங்கே நைவேத்தியம் செய்து எல்லாருக்கும் விநியோகம் செய்யப்படுகிறது.
இந்த பிள்ளையாரை யார் பாடியிருக்காருன்னா அமரர் கண்ணதாசன் பாடியிருக்கார். கண்ணதாசன், இந்த கண்ணதாசன் மட்டுமே இந்த பிள்ளையாரை பற்றி பாடியிருக்கார். வேறு நான் நாவுக்கரசரோ சுந்தரரோ அப்புறம் மாணிக்க வாசகரோ பாடலை. கண்ணதாசன் மட்டும் இந்த ஆலயத்துக்கு சென்று அவர் போன உடனே பார்த்து நின்ன உடனே இந்த பிள்ளையாரை பாடிட்டார். எப்படி பாடுறார் கேளுங்க. அற்புதங்கீர்த்தி வேண்டில் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் குவிதல் வாழ்க்கை வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்தை இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர். அங்கே போகன்றார். போய் அவரை உங்களுக்கு கீர்த்தி வேணுன்னா கற்பக விநாயகரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ. நீங்கள் ஸ்தலத்துக்கு தான் போகணும்னு அவசியம் கிடையாது. இங்கே உட்காந்து எடுத்துட்டே அவரை தியானம் பண்ணலாம், யோக நிலையிலே அவரை தரிசிக்கலாம். அற்புத கீர்த்தி. ரெண்டாவது சொல்றார், ஆனந்த வாழ்க்கை வேண்டின். நல்ல ஆனந்தமான வாழ்க்கை வேணும்னா கற்பக விநாயகரை புடி. பொருள் நிறையா சேரணும், நற்பொருள் குவிதல். ஒரே வீட்டில் நாலு கார் நிற்கிறது, ரெண்டு ஆட்டோ நிற்கும், நிறையா ஒரு பத்து பதினஞ்சு வேலையாட்கள், நிறையா நெல்லுலாம் மூட்டையாக நிறையா அடுக்கி வச்சுருக்கோம். எதுவுமே அங்கே இல்லைன்ற தட்டுப்பாடே வராது. அதை தான் சொல்கிறார், நற்பொருள் குவிதல் வாழ்க்கை வேண்டின். நல்ல சிறப்பான வாழ்க்கை அமையும். நலமெல்லாம் பெருக வேண்டின், எல்லா விதமான நலன்களும் பெருக வேண்டுனா நீங்கள் என்ன பண்ணணும்? கண்ணதாசன் சொல்கிறார், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியம். களஞ்சியம்னா என்ன அர்த்தம்னா எல்லா விதமான பெரிய பெரிய நெற்களஞ்சியம்னா எவ்வளோ எடுக்க எடுக்க அது பாட்டுக்கும் நிறையா இருக்கும். அதனால தான் பாருங்க, துணி கடையோட களஞ்சியம் டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்கிறான், எல்லா துணியும் கிடைக்கும் அப்படின்றா போல களஞ்சியம் ஸ்டோர்ஸ். கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று, வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கற்பக விநாயகரை நாம் தரிசனம் பண்ணணும். இப்போ தரிசனம் பண்ணி அவருடைய திருவடியை பிடிச்சா என்ன கிடைக்கின்றார்? பொற்பதம் பணிந்து பாரி பொய் இல்லை உண்மை கண்டீர். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சேன் என்று கண்ணதாசன் எழுதியிருக்காருன்னா அவ்வளோ உயர்வான கோவில் இந்த கற்பக விநாயக மூர்த்தி பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி தரிசனம் முடிஞ்சுதே. ரெண்டாவது நம்ம பிள்ளையார்பட்டிலேருந்து எங்கே போகிறோம்னா இப்போ திருநெல்வேலி போகிறோம். திருநெல்வேலி ரெண்டாவது பிள்ளையார் உச்சிஷ்ட மகா கணபதி ஆலயம். இந்த உச்சிஷ்ட மகா கணபதி ஆலயம் எங்கன்னா திருநெல்வேலி டவுன்லே மணிமூர்த்தீஸ்வரம் என்ற இடத்துல இருக்குது.
திருநெல்வேலி டவுன்லேயே இருக்குது. அவர் உச்சிஷ்ட்ட கணபதி மூலாதார மூர்த்தியாக, எப்படி இங்கே க நம்ம சர்வப்பிரியர் மூலாதார மூர்த்தியாக இருக்கிறாரோ அது மாதிரி இந்த உச்சிஷ்ட மகா கணபதி அந்த மணிமுத்தீஸ்வரத்தில் மூலாதார மூர்த்தியாக இருக்கிறார். இந்த கோயிலை பற்றி வரலாறு சொல்கின்ற போது ஆசியாவிலே மிகப்பெரிய கோயிலாக இந்த கோயில், ஆசியாவிலே மிகப்பெரிய கோயில். சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆயிரம் வருஷம் கிட்ட ஆகுது. நம்ம இப்போ தான் இருபத்தஞ்சே வந்திருக்கிறோம். தொள்ளாயிரம் வருஷம்னா இப்போ எவ்வளோ, ஒரு ஆயிரம் வருஷம் கிட்டத்தட்ட நெருங்க போகிறது. பிள்ளையாருக்கு முப்பத்தி ரெண்டு வடிவம் உண்டு. காத்தால சொன்னேன், அது ஐம்பத்தி ரெண்டு, அதில் ஒரு அது மாதிரி முப்பத்தி ரெண்டு வடிவில் இந்த உச்சிஷ்ட மகா கணபதி எட்டாவது வடிவமாக இருக்கிறார். அந்த பிள்ளையாருக்கு என்ன விஷயம்னா, தன்னுடைய தொடையிலே சரஸ்வதியை உட்கார வச்சிருக்கார் பக்கத்தில். அவளுக்கு பெயர் நீல சரஸ்வதி, நீலவாணி என்று பெயர். தொடையில வச்சிருந்து உட்கார்ந்துருக்கார். அமர்ந்த கோலத்திலே இருந்து அருள் செய்கிறவர் இந்த உச்சிஷ்ட மகா கணபதி. இந்த கோயிலில் உள்ள தீர்த்தம் ரிஷி தீர்த்த கட்டம் என்று அற்புதமான பெயர். இந்த கோயிலுக்கு ரெண்டு ஸ்தல விருட்சங்கள் இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு மருத மரம் ஒன்று இருக்கு, ரெண்டாவதாக வன்னி மரம். ஏன் பிள்ளையாருக்கு இன்றைக்கி அர்ச்சனை பண்ணும் இருபத்தோரு மலர்கள். அந்த இருபத்தோரு புஷ்பங்களில் மலர் வன்னி உண்டு. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் வெளில வந்தால் வன்னி விநாயகர்னே ஃபேமஸான விநாயகர் இருக்கார். இந்த வன்னி மலர்களாலே இன்றைக்கி அர்ச்சனை செய்தால் எப்போதுமே இந்த சங்கடகர சதுர்த்தி பிள்ளையாருக்கு சாதாரணமாகவே வன்னினால் அர்ச்சனை பண்ணிலாம் பலவிதமான இடர்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த ஸ்தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். பூர்வ ஜென்மாந்திரத்தில் வித்யாதரன் என்ற ஒரு அசுரன், அவன் ஏற்கனவே அசுரா இருக்கான். இன்னும் நிறையா நாம் தபஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி அந்த வித்யாகரன் தபஸ் பண்ணுறான். தபஸ் பண்ணி முடிஞ்ச உடனே பிரம்மா தோன்றி கேட்குறார், அப்பா வித்யாகரா உனக்கு என்ன வரம் வேண்டும்? அவன் சொல்கிறான், சுவாமி நான் எவ்வளோ கடுமையாக தபஸ் பண்ணிட்டேன், நீங்கள் எனக்கு ஒரு அற்புதமான வரம் கொடுக்கணும் அப்படின்னா. என்ன வரம்னு கேட்டார். எனக்கு மரணம் இல்லாத வரத்தை கொடுக்கும், நான் சாகவே கூடாது எக்காலத்திலும். பிரம்மா சொன்னார், ஐயா அபிஷ்டு, மரணம் எல்லாருக்கும் நிச்சயம் உண்டுடா, மரணம் இல்லாத உலகத்திலேயா கிடையாது. பிறந்தா இறக்கணும், இறந்தா பிறக்கணும். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சேரம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயாபாரே பாகி முராரே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடம ஆதிசங்கர் சொல்றார். எவ்வளோ நாள் தான் பிறந்து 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 இருக்குது. அவன் பாருங்க எப்படி கேட்குறான் அந்த அசுரன். பிரம்மா சொல்லிட்டார், அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, வேற ஏதாவது வரத்தை மாற்றி கேள் அப்படின்னார்.
அவ உடனே கேட்குறான், அசுரால் பாருங்க எவ்வளோ தபஸ் பண்ணுற வரைக்கும் ரொம்ப நல்லவாவா. தபஸ் பண்ணி முடிஞ்ச உடனே அவளுக்கு அந்த தபஸ் கிரகிச்ச உடனே ஆணவம் ஜாஸ்தி ஆகிடும். உன்னை கேட்குறான், தன்னை கொல்ல வருபவர்கள் என்னை யார் சம்ஹாரம் பண்ணுறாலும் அவளுக்கு கையில் ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, அவளுடைய சம்சாரத்தோடு வந்து என்னை கொல்ல வேண்டும். இப்படி ஒரு வரன். பிரம்மாவை பார்த்தார், இவங்கிட்டே தப்பிக்கணும்னு சொல்லிட்டு சரி என்று அப்படின்னு வரத்தை கொடுத்தார். அப்போ இது வரம் வாங்கின உடனே அவனுக்கு என்ன ஆச்சுன்னா ஆணவம் ஜாஸ்தியாகிடுத்து. அதனால் அவன் பண்ணான், தேவலோகத்துக்கு போனான், பூலோகத்துக்கு வந்தான், எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டான். எல்லாரும் போய் கே போய் கேட்குறார்கள், பிரம்மா விஷ்ணு சிவன்கிட்ட போய் மும்மூர்த்திகளை முறையிடுறான். மும்மூர்த்திகள் என்ன பண்ணாலும் அவளே யாகம் பண்ணுறான், இவனை அழிக்க முடியலையாம். அதனால் மும்மூர்த்திகளும் சேர்ந்து யாகங்கள் செய்து யாருக்கு யாகம் பண்ணாலாம் சாட்சாத்மார ஆதிபராசக்தி அம்பாளுக்கு தான் யாகம் பண்ணோடனே அந்த யாகத்திலிருந்து அம்பாள் மகிழ்ந்து அந்த யாகத்திலே தான் உச்சிஷ்ட மகாகணபதியை அம்பாள் தோற்றுவிக்கிறாள். அப்படி ஒரு பக்கம் யாகம் நடக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தா பிரம்மா ஒரு யாகம் பண்ணுறார். அந்த ஒரு யாகத்திலேருந்து என்ன தோன்றுதுன்னா அதுலேருந்து அழகான ஒரு பெண் தோன்றினாள். பிரம்மா தனது மகளாக அவளை பாவித்து அவளுக்கு நீல சரஸ்வதி நீலவாணி என்று பெயர் வைத்து இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் சொல்ல வரலாறு, பழைய காலத்து வரலாறு டெக்ஸ்ட்லேருந்து எடுத்து சொல்கிறோம். உச்சிஷ்ட கணபதிக்கு கல்யாணம் ஆயிடுத்து. அப்போ மும்மூர்த்திகளை சேர்ந்தான். அப்போ இவருக்கு துணை ஆயிடுத்து. அதனால் இனிமே அந்த வித்யாகாரன் நம்ம கொன்னுடலாம் அப்படின்னு முத்தி சேர்ந்து வித்யாகாரனை உச்சிஷ்ட கணபதி போர் வைத்து அவனை அழித்தார்கள். அவன் எவ்வளோ வரம் கேட்டானோ அது மாதிரி சம்ஹாரம். அப்போ எந்த வித ஆயுதமே எடுத்துன்னு போலையா அவர். நீலவாணி என்று சொல்லக்கூடிய நீல சரஸ்வதியுடன் உச்சிஷ்ட கணபதி தனிமையில் இருக்கும் பொழுது வித்யாகரன் அப்பொழுதுதான் சண்டைக்கு வந்தானா. உச்சிஷ்ட கணபதி எப்படி இருக்காரா, தாங்க முடியாத ஒரு பிரகாசத்தை அவருடைய முகத்தில் தேஜஸ் இருந்தது, அவ்வளோ பிரகாசமாக இருந்தாராம். அந்த பிரகாசத்தை பார்த்தோன்னே, முகப்பிரகாசம் பார்த்தோன்னே இந்த வித்யாகரன் மூர்ச்சையாகி மயங்கி விழுந்தான் அப்படின்னு புராண வரலாறு சொல்கிறது. இது நடைபெற்ற இடம் திருநெல்வேலி உள்ள மணிமுக்தீஸ்வரம் என்ற இடத்திலே. அன்று முதல் இன்று வரை உச்சிஷ்ட கணபதி என்ன பண்ணுறாரா, திருநெல்வேலி மட்டும் இல்லை, எங்கெல்லாம் உச்சிஷ்ட கணபதி யார் யார் வழிபடுறார்களோ அவர்களுக்கு அடியார்களுக்கு அருள் செய்து நீலவாணி நீல சரஸ்வதியுடன் அருள் செய்கிறாராம்.
அப்போ இந்த உச்சிஷ்ட்ட கணபதி எங்கே எந்த வேதம் அதிகமாக கொண்டாடுறது? அதர்வண வேதத்திலே உச்சிஷ்ட்ட கணபதி அதிகமாக கொண்டாடப்படுது. அதர்வண வேதத்தில் இருக்கே. அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாத்தையும் மூன்று வேலையும் சக்தியாக இந்த உச்சிஷ்ட்ட கணபதி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிரம்மாவனுடைய சக்தி, மகாவிஷ்ணுவுடைய சக்தி, சிவபெருமான் சக்தி ஆகிய மூன்றுமே இந்த உச்சிஷ்ட மகா கணபதியிடம் பரமாக இருக்கிறது. இப்போ சில பேர் ஜோசியர்லாம் சொல்லுவான், ஜாதகத்தை பார்த்துட்டே இருப்பான், அப்படியே யோசனை பண்ணுவான். அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த கதையை படித்த வரைக்கும். அவெல்லாம் என்னடான்னு பார்த்தா உச்சிஷ்ட மகா கணபதி உபாசனை. அந்த உச்சிஷ்ட மகா கணபதி அவள் உபாசனை பண்ண உடனே நம்ம ஜாதக கட்டத்தில் என்னென்ன நிகழ போகிறதுன்னு அவளுக்கு பிள்ளையார் சொல்லிட்டு வரான். இப்படியே அதர்வண வேதத்தில் இதை பற்றி சொல்கிறது. மாந்திரீகம் மற்றும் ஜோதிடர்களுக்கு முக்காலத்தை உணரக்கூடிய ஒரு சக்தியை இந்த உச்சிஷ்ட மகா கணபதி தருகிறார். இவருக்கு மந்திரமே இருக்கே. ஓம் நமோ பகவதே ஏகதம்சாய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரோம் ஹ்ரீம் கம் கே கே ஸ்வாஹா ஓம் அஸ்தி பிசாச்சிலிகே ஸ்வாஹா. காலையில் எப்படி பண்ணார் பாருங்க, கம் கும் பண்ணார் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த கணபதிக்கு இது மாதிரி ஹோமம் பண்ணால் பகருளும் பராக்கிரமத்தை அழிக்கிறாராம். ஆனால் கடைசியில் இவரை பற்றி சொல்லும்போது சொல்கிறான், இந்த மந்திரங்கள் உச்சிஷ்ட கணபதியை ஒருத்தர் உபாசனை எடுக்கணும்னா நல்ல முறையான குருவிடம் தீட்சை படுத்தி இந்த மந்திரத்தை நாம் உபதேசம் வாங்கிக்க வேணும். அது மாதிரி குரு மூலியமாக வாங்கி உச்சிஷ்ட மகா கணபதி எவர் உபாசிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையின் முதல் நிறைவான பலன்களை தரும். குடும்பத்தில் எப்பொழுதும் ஒற்றுமையும் சுபிஷ்டமும் ஓங்கும். உச்சிஷ்ட மகா கணபதயே நமஹ. இப்போ திருநெல்வேலி தரிசனம் ஆயிடுத்து. திருநெல்வேலி இப்போ ரிட்டர்ன் பண்ணி இப்போ மதுரைக்கு வரோம். இந்த டூர் மாறி மாறி போகுது. மூணாவது ஸ்தலம்.